ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு ஊராட்சி ஒன்றியம் நந்தியாலம் ஊராட்சியில் உள்ளாட்சி தினத்தை முன்னிட்டு சிறப்பு கிராமம் சபை கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு ஊராட்சி மன்ற தலைவர் தேவி பூபாலன் தலைமை தாங்கினார். வட்டார வளர்ச்சி அலுவலர் அன்பரசு முன்னிலை வகித்தார். இதில் சுமார் ஐம்பதுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு தங்கள் பகுதியில் உள்ள குறை நிறைகளை விவாதித்தனர். அதனைத் தொடர்ந்து ஆண்டு வரவு செலவு கணக்கு சரிபார்க்கப்பட்டது. சாலை வசதி, அரசு மதுபான கடையை இடமாற்ற கோரியும், நந்தியாலம் ஏரி கால்வாய் அகலப்படுத்துதல், மேல் விஷாரம் புறவழி சாலையில் உள்ள கழிவுநீர் கால்வாயை தூர்வாருதல், தென்னிந்தியாலம் மாரியம்மன் கோவில் தெருவில் உள்ள பழுதடைந்த கிணற்றை மூட வேண்டும் உள்ளிட்ட இருபத்தி எட்டு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. இதில் ஊராட்சி செயலர் மேகலா, அரசு அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர்.